அனைவருக்கும் வணக்கம். மீனராசனையர்களுக்கு 8/10/2025 தேதி முதல் உச்சம் பெறும் குருவால் உங்களுடைய ராசிக்கு உச்சம் பெறும் குருவால் நீங்கள் தான் இந்த உலகத்திலேயே பெரும் பாக்கியசாலி. 120 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே அதிசாரமாக உச்சம் பெறும் குரு தவறவிட்டால் பாதிப்பு உங்களுக்கு தான். இதை தெரிந்து கொள்ள வெறும் 5 நிமிடம் மட்டுமே போதும். அந்த வகையில மீனராசனையர்களுக்கு குரு பகவானுடைய இந்த அதிசார உச்ச பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுன ராசி சஞ்சரித்து வந்த குரு பகவான் தற்போது அதிசாரமாக கடகராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். அதே போல் சிம்மத்தில் கேதுவும், கன்னி ராசியில் சூரியனும் சுக்கிரனும், துலாம் ராசியில் செவ்வாயும் புதனும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான் முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் குரு பகவானின் ஸ்லோகமான குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷா பரத் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இந்த மந்திரத்தை கூறி நாம் தினம்தோறும் குரு பகவானை வழிபடுவதால் நமது குருவிற்கு அறியாமல் நாம் செய்த தவறுகள், பாவங்கள் அனைத்தும் மன்னித்து நாம் அனைத்திலும் வெற்றியடைய பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்கின்ற மும்மூர்த்திகளின் ஆசிகளும் நமக்கு கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்கள் குருதேவர்கள் ஆவார்கள். குருவின் அன்றாட நடவடிக்கைகள், எண்ணங்கள், சொற்கள் ஆகியவைகள் உண்மையை பிரதிபலிக்கும். அதாவது இம்மூன்று குணங்களையும் கடந்தவர் என்ற பொருள். அதனால்தான் குருவை பொறுத்தவரைக்கும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் முதலானோருக்கு சமமாக கருதப்படுகிறார். அது மட்டும் இல்லாமல் ஒழுக்கத்தை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதால் அவர் பிரம்மாவாக கருதப்படுகிறார். மாணவர்களிடம் உள்ள நல்ல பழக்கங்களை பாதுகாப்பதால் அவர் விஷ்ணுவாக கருதப்படுகிறார். மாணவர்களிடம் உள்ள தீய குணங்களை அளிப்பதால் அவர் சிவனாக கருதப்படுகிறார். இந்த மூன்று பணிகளையும் செய்வதால் இந்த மும்மூர்த்திகளுக்கு சமமாக குரு போற்றப்படுகிறார். அப்படிப்பட்ட குரு பகவான் தற்போது அதிசாரமாக கடகராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் மட்டுமல்ல தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் குரு பகவான். எனவே அவர் உச்சம் பெறும் இந்த நேரம் அற்புதமான ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். எதில் ஈடுபட்டாலும் அதில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறுங்க. வழக்குகள் சாதகமாக முடியும். வருமானம் உயர நண்பர்கள் உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய பார்வை பலத்தால் உங்களுடைய ராசி புனிதமடைவதால் ஏழரை சனியால் ஏற்படும் சிரமங்கள் குறைய இருக்கு. சிந்தனைகளுக்கு வெற்றி பிறக்குங்க. உத்தியோகத்தில் உயர் பதவிகள் கிடைத்து மகிழ்ச்சி காண இருக்கீங்க. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு அதிகார அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சுபகாரிய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. இவ்வளவு நாட்களாக திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது. கல்யாணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறாமல் தாமதப்படுகின்றதை என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்போது நல்ல தகவல்கள் வந்து சேருங்க. மங்கள ஓசை மனையில் கேட்க இருக்கு. ஒட்டுமொத்தத்தில் தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே எதிர்பாராத முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 3, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிநாதன் குருவிற்கு அவை பகை கிரகமும் ஆவார். எனவே சுக்கிரன் நீச்சம் பெறும் இந்த நேரம் நல்ல நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். மண்ணை தொட்டாலும் பொன்னாகுங்க. மங்கள தகவல்கள் வீடு தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. குறிப்பாக வீடு கட்டுவது, கட்டிய வீடு பழுது பார்ப்பது, புதிய வீடு வாங்குவது, புதிய வாகனம் வாங்குவது போன்ற முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் உங்களுக்கு வெற்றி உண்டு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திக்கு ஏற்ப ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. அது மட்டும் இல்லாம புதிதாக தொழில் தொடங்குவது சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. உங்களுடைய ராசிக்கு இந்த காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இத்தருணங்களுடைய தொடக்கத்தில் ராசிநாதன் குரு 4ஆம் இடத்தில் சஞ்சரித்து அஷ்டம சப்தம குருவாக இருக்கிறார். ஏழரை சனியின் விரயச்சனியின் ஆதிக்கம் நடைபெறுகிறது. அஷ்டமத்தில் செவ்வாயும் இருக்கிறார். எனவே இக்கட்டான சூழ்நிலையும் எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் இதயத்தை வாட வைக்கும் அமைப்பு உண்டு. இருந்தாலும் இக்காலகட்டத்தினுடைய கடைசியில் குரு பகவான மகிழ்ச்சியும் எண்ணங்களால் ஈடேறும் வாய்ப்பு உண்டுங்க. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நிலைமை சீராகி நினைத்தவை நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இக்காலகட்ட கிரக நிலைகளை உங்களுடைய ராசிக்கு 4, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் பகவான் அவர் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மிகுந்த நற்பலன்கள் கிடைக்குங்க. மறைந்த புதன் நிறைந்த தனலாபத்தை கொடுப்பார். எனவே தொழில் முன்னேற்றம் உண்டு. உத்தியோகத்தில் சம்பள உயர்வு கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு வெளிநாட்டு அழைப்பு வந்து மனதை மகிழ்விக்கும். முன்பு குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடம் இப்பொழுது அதிக விலைக்கு விற்று அதன் மூலம் லாபம் கிடைக்குங்க. தாயினுடைய உடல் நலம் சீராகி திரும்பி சென்ற வரன்கள் மீண்டும் வரலாங்க. கல்யாண முயற்சிகள் கைகூட இருக்கு. நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக நம்பி மேற்கொள்ளலாங்க. அது மட்டும் இல்லாம கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இத்தருணங்கள் முழுவதுமே வக்ர இயக்கத்திலே இருக்கிறார். இந்த வக்ரம் மீனராசினியர்களான உங்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்தே செய்யுங்க. நீங்க உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் லாபாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருப்பதால் சிந்தித்து செயல்படுவது நல்லது. ஒரு காரியத்தை நீங்கள் செய்யும் போது இரண்டு யோசனைகளை வைத்துக் கொள்வது நல்லதுங்க. குடும்ப சுமை கூடுங்க. கொடுக்கல் வாங்கலில் ஏமாற்றத்தை சந்திக்க நேரிடும். எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியங்க. பயணங்கள் ஆதாயம் தருவதாக அமையாது. பல பணிகள் பாதியிலேயே நிற்கலாங்க. வெளிநாடு செல்லும் முயற்சியில் தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு. அதனால் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியங்க. சனி பகவான் வழிபாடு உங்களுக்கு நன்மையை பயக்கும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு இத்தருணங்கள்ல பிற்பகுதியில் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு லாபமும் விரயம் சமமாகுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம் உறுதிப்படுங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேர இருக்கு. மாணவ மாணவிகளுக்கு தேர்வில் நிச்சயம் வெற்றி கிடைக்குங்க. பெண்மணிகளுக்கு குடும்ப அதிகரிக்குங்க. எவ்வளவு வருமானம் வந்தாலும் சேமிக்க இயலாதுங்க. அதனால் கவனமாக இருங்க. தேவையில்லாத வீண் அனாவசிய விரய செலவுகளை தவிர்ப்பது அவசியங்க. இக்காலகட்டங்களில் எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. தடாலடியாக எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட வேண்டாம். பொறுமை நிதானம் அவசியம். வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஆனால் இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. இத்தருணங்கள்ல எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்பட்ட பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அனுமன் வழிபாடு உங்களுக்கு வளர்ச்சியை அதிகரிக்க செய்யுங்க. இத்தருணங்கள்ல எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது.